நம்ம முன்னோர்கள் நம்ம நாட்டை வந்து நமக்கு சோலையா கொடுத்துட்டு போனாங்க. நம்ம பருவத்துலதான் இதை நம்ம பாலையாக்கி இருக்கிறோம். இப்ப நம்மளுடைய பிள்ளைகள்லாம் இருக்குது. இந்த பிள்ளைகள் எந்த குற்றமும் செய்யல. ஆனா குற்றம் செய்யாத பிள்ளைகள் தண்டனையை அனுபவிக்க போகுது. வருங்கால காலத்துல குடிக்க தண்ணி இல்லாமலும் சாப்பிட உணவு இல்லாமலும் வேலைக்கு வாய்ப்பு இல்லாமலும் போக போகுது. அப்ப அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க போறோமா? மனிதர்களை மட்டும்தான் சுயநலத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம வேலை செய்ய முடியும். அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. இப்ப காக்கா வந்து எரும மாட்டு முதல்ல உட்காந்து அது புண்ணை கொத்திக்கிட்டு இருக்கும். எருமாட்டுக்கு வலிக்கும்னு காக்கா தெரியுமா? தெரியாது. ஆனா அது எருமாட்டுக்கு வலிக்கும்னு நமக்கு தெரியும். அதுதான் மனிதருடைய இந்த பகுத்தறிவுக்குரிய அம்சம். அதனால மனிதர்களை என்ன செய்யணும்னா தனக்காக மட்டும் வாழ்ந்தோன்னு இருக்கக்கூடாது. அது அது மிருக வாழ்க்கை. மனித வாழ்க்கை வாழணும்னா மற்றவர்களுக்காகவும் யோசிக்கணும், வருங்காலத்துக்காகவும் யோசிக்கணும். அப்படி ஆனா நம்ம என்ன செய்யணும்? மரம் நடணும். நீங்க எத்தனை பேர் குழந்தையில இருந்து முதியவர் வரல, ஆளுக்கு அஞ்சு மரம் நடணும். அஞ்சு வருஷத்துக்கு அதை காப்பாத்திரணும். அப்படியானா அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா உங்க நாட்டுல ஐநூறு கோடி மரம் பழம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கும் செலவழிச்சதை விட குறைவா செலவாகும். எந்த ஐந்தாண்டு திட்டத்திலையும் விளைந்த பலனை விட கூடுதலா பலன் இருக்கும். மனிதர்கள்னு காட்டிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். தமிழர்கள் நாங்கள் மனிதர்கள். நாங்க வந்து எங்களுடைய எதிர்காலத்தை நாங்க வரையறுப்போம். நாங்க சின்ன பிள்ளையில இருந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோ தொகுத்தவுட்டுள்ளெல்லாம் தலைன்னு சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறோம்.